வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னை அவங்களே சொன்ன பதிவை தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கின்றோம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். கூர்மையான உள்ளுணர்ச்சி இல்லாதவர்கள் ஆசிரமத்தை கடந்து போகும்போது மற்ற இடங்களிலிருந்து வேறுபட்டதொரு சூழல் உடையது என்பதை அவங்க உணர மாட்டாங்க. ஆசிரமம் போனால் என்ன இருக்கும்? நம்ம மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும், புத்துணர்வோடு இருக்கும், தெளிவாக இருக்கும், அமைதியாக இருக்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பார்க்க போகின்றோம் என்ற சந்தோஷம் நம்ம மனசில் இருக்கும். ஆசிரமத்துக்குள்ளே நுழைஞ்சாவே அந்த மண்ணை மிதிக்கும் பொழுது நம்மளுக்கே சொல்ல முடியாத இனம் புரியாத உணர்வுகள் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆசிரமத்தை கடந்து போகிறவங்க வந்து அவங்க வந்து கூர்மையான உள்ளுணர்ச்சி இல்லாதவர்கள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட சிலர் இந்த வேறுபட்ட சூழலை உணராமலே இருக்கக்கூடும். உங்களின் யாராவது இதை தீர்மானமாக சொல்லும்படி உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களுடைய இதயத்தில் எண்ணத்தில் உணர்ந்திருக்க உணர்ந்திருக்கலாம். ஆனால் அது அவ்வளவு தெளிவாக இல்லை அல்லவா? முழுமையாக அதை உய்த்துணர வேண்டுமென்றால் கேளுங்கள். நான் ஜப்பானிலிருந்து இங்கே வந்தபோது உணர்ந்ததைப் போல நான் அப்பொழுது படகிலே கடலிலே இருந்தேன். எதையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என் அந்தரங்கத்தில் உறைந்திருந்தேன் உறைந்திருந்தேன் என்பது வாஸ்தவம்தான். என் உடல் படகில் இருந்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று சூழலே மாறியது. பாண்டிச்சேரிக்கு இரண்டு மைல் தொலைவு இருந்திருக்கும். சுற்றுச்சூழலின் தன்மையை பௌதீக சூழல் என்றே சொல்லலாம். அதன் தன்மையை, காற்றின் தன்மையை பெரிய மாறுதலுக்குள்ளாகி இருந்தது. அப்போதே நான் தெரிந்து கொண்டேன், ஆம், நாங்கள் ஸ்ரீ அரவிந்தரின் ஆன்மீக வட்டத்துக்குள் நுழைந்து விட்டிரு விட்டிருக்கின்றோம். அது ஒரு முற்றிலும் உடல் சார்ந்த பௌதீக அனுபவமாகும். போதுமான அளவு உணர்வு விழிப்புற்றவர்கள் யாரை யாராக இருந்தாலும் அந்த அனுபவத்தை அடைந்திருக்க முடியும் என்று நான் அடித்து கூறுவேன். இதற்கு நேர்மாறாக அனுபவம் எனக்கு ஏற்பட்டதுண்டு. இங்கே வந்த பின் அநேக ஆண்டுகளுக்கு பிறகு நான் முதல் முதலாக காரில் வெளியே சென்றேன். ஏரியை கடந்து சிறிது தூரம் சென்றிருப்பேன். திடீரென்று சூழ்நிலை மாறிக்கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன்.
சுபிட்சம், சக்தி, ஒளி, ஆற்றல் இவையெல்லாம் மாறிப்போய் ஒன்றுமே இல்லை. எல்லாமே மறைந்து போய்விட்டது. நான் அப்போது மானசீக அல்லது பிராணமய உணர்வில் இருக்கவில்லை. முற்றிலும் பௌதிக உணர்விலேயே இருந்தேன். பௌதிக உணர்வில் கூர் உணர்ச்சி உடையவர்கள் அதை திண்மையாகவே உணர்ந்திருப்பார்கள். நான் ஆசிரமம் என்று கூறும் நிலப்பரப்பு சக்தியெல்லாம் ஒன்று திரண்ட ஓர் செறிவு என்று நான் உறுதியாக கூறுவேன். வெளி நகரத்திலிருந்து மாறுபட்ட சூழல் இது என்று நான் உறுதியாக கூறுவேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமத்தில் வெளி பொறுப்புகளை என்னிடம் ஒப்படைத்திருந்தார். அதி மன உணர்வில் வெளிப்பாட்டை துரிதப்படுத்துவதற்காக ஒரு முனைப்புடன் தியானிக்க வேண்டும் என்பதால் நான் தனிமையை நாடுவதாக அறிந்து அறிவித்தார். அச்சமயம் தம்மை சுற்றியிருந்த சாதகர்களிடம் அவர்களையெல்லாம் வழிநடத்தி செல்லும் ஆன்மீக பொறுப்பை என்னிடம் தான் ஒப்படைத்திருப்பதாகவும் நான் அதோடு நிரந்தர தொடர்பு கொண்டிரு கொண்டிருப்பேன் என்றும் என் மூலமாகவே நான் இனி செயலாற்றும் போவதாக அறிவித்தார். அந்த சமயத்தில் திடீரென்று என்னவெல்லாமோ நடந்துவிட்டது. ஆரம்பித்தது அசாதாரணமான சிருஷ்டி தோன்றலாயிற்று. மிகவும் அற்புதமான அனுபவங்களை எல்லாம் ஏற்படலாயிற்று. தெய்வங்களோடும் கடவுள் கடவுள்களோடும் தொடர்பு ஏற்படலாயிற்று. அதி அற்புதமான அனுபவங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நிழலாக நிகழ நிகழலாயிற்று. மிக மிக சுவாரஸ்யமாக இருந்தது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு நாள் வழக்கம் போல நிகழ்ந்தவனை எற்ற எல்லாவற்றையும் ஸ்ரீ அரவிந்தரிடம் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அந்த அற்புத அனுபவங்கள் பற்றி, தெய்வங்கள் தொடர்பு கொள்வதை பற்றி சொன்னேன். சொல்லும்போது சற்று கிளர்ச்சியுடன் சொல்லியிருப்பேன் போலும். ஸ்ரீ அரவிந்தர் என்னையே சிறிது நேரம் பார்த்தார். பிறகே, ஆம், இது மேல் மன சிருஷ்டி ரொம்ப சுவாரஸ்யமானது. நான் சுவாரஸ்யமானது தான், ரொம்ப சரி. இனி நீ அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டலாம், உலக புகழும் அடையலாம். உலகத்திற்கு நிகழ்ச்சிகளை எல்லாம் தலைகீழாக மாற்றிவிடவும் உன்னால் முடியும், அப்படித்தானே என்று சொன்னவர் சற்று பொறுத்து என்னை பார்த்து புன்முறுவல் பூத்து சொன்னார். அது ஒரு பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும். ஆனால் அது மேல்மன சிருஷ்டி தான்.
நாம் விரும்புவது அந்த வெற்றி அல்ல, அதிமனதை பூமியில் நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். புதிய உலகை, அதிமன உலகை பூரணமாக சிருஷ்டிக்க வேண்டுமென்றால் உடனடியாக தோன்றும் வெற்றிகளையெல்லாம் துறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறாங்க. உள் உணர்வினால் அவர் கூறியதை நான் புரிந்து கொண்டேன். சில மணி நேரத்திற்கு பின் அந்த சிருஷ்டி மறைந்து போயிற்று. அந்த கணத்திலிருந்து புதிதாக வேறு அடிப்படையில் செயல்பட உள்ளோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஆ.